வணக்கங்க. நீங்கள் லைஃப்பில் ரொம்பவே வெறுத்து போய் கவலையாக இருக்கிறீங்க, உங்களுக்கு மனிதர்களே பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த கதையை மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு 6 வயது சிறுவன் தன் 4 வயது தங்கையை அழைத்து கொண்டு கடைத்தெருவின் வழியே சென்று கொண்டு இருந்தான். ஒரு கடையின் வாசலில் இருந்த பொம்மையை பார்த்து தயங்கி நின்ற தங்கையை பார்த்து, உனக்கு எந்த பொம்மை வேண்டும் என்றான். அவள் கூறிய பொம்மையை எடுத்து அவள் கையில் கொடுத்துவிட்டு ஒரு பெரிய மனிதனின் தோரணையுடன் கடையின் முதலாளியை பார்த்து அந்த பொம்மை என்ன விலை என்று கேட்டான். அதற்கு சிரித்து கொண்டே அந்த முதலாளி, உன்னிடம் எவ்வளவு உள்ளது என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன் தான் விளையாட சேர்த்து வைத்திருந்த அந்த கடல் சிற்பிகளை தன் பாக்கெட்டில் இருந்து எடுத்து கொடுத்தான். இது போதுமா என்று கவலையுடன் கேட்டான் சிறுவன். அதற்கு அந்த கடைக்காரர் அவனின் கவலையான முகத்தை பார்த்து கொண்டே, எனக்கு 4 சிற்பிகள் போதும் என்று மீதியை கொடுத்தார். சிறுவன் மகிழ்ச்சியோடு மீதி உள்ள சிற்பிகளோடும் தன் தங்கையோடும் அந்த பொம்மையை எடுத்துக்கொண்டு சென்றான். இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்த அந்த கடையின் வேலையாள் முதலாளியிடம் கேட்டார், ஐயா, ஒன்றுக்கும் உதவாத சிப்பிகளை வாங்கி கொண்டு விலை உயர்ந்த பொம்மைகளை கொடுத்து விட்டீர்களே ஐயா என்றார். அதற்கு அந்த முதலாளி, அந்த சிறுவனுக்கு பணம் கொடுத்தால்தான் பொம்மை கிடைக்கும் என்று புரியாத வயது. அவனுக்கு அந்த சிப்பிகள் தான் உயர்ந்தவை. நாம் பணம் கேட்டால் அவன் எண்ணத்தில் பணம்தான் உயர்ந்தது என்று மாற்றம் வந்துவிடும். அதை தடுத்து விட்டேன். மேலும் தன் தங்கை கேட்டவற்றை தன்னால் வாங்கித்தர முடியும் என்ற தன்னம்பிக்கையை அவனுக்கு விதைத்து விட்டேன் என்று ஒரு நாள் அவன் பெரியவனாகி இந்த சம்பவங்களை நினைத்து பார்க்கையில் இந்த உலகம் நல்லவர்களாய் ஆனது என்று நல்ல எண்ணம் அவன் மனதில் தோன்றும். ஆகையால் அவன் எல்லோரிடமும் அன்பு காட்டத் தொடங்குவான். உலகம் அன்பினால் கட்டமைக்கப்பட வேண்டும் என்றும் எண்ணுவான். ஸோ நம்ம வாழ்க்கையில் இப்படி தாங்க. நம்ம நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்லுவோம், மற்றவங்கள பார்த்து இது இப்படி தான், யாருக்கும் உதவ மாட்டான், யாருக்கும் நல்லது செய்ய மாட்டான் அப்படின்னு நம்ம இன்னொருத்தவங்களை பார்த்து சொல்லுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை பார்த்து இதே வார்த்தை தான் அவங்களும் இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லுவாங்க. ஸோ உலகத்தில் இப்படி மாறி மாறி நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம எல்லா பேருமே மனுஷங்களை வெறுத்து தனிமையில தாங்க இருக்கணும். ஸோ முடிஞ்ச வரையும் சில பேர் செய்யக்கூடிய கெட்டதை மறந்து அவங்க செஞ்சதை நல்லதை மட்டும் நினச்சி பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் ஹாப்பியான ஒரு லைஃப்பில் கண்டிப்பாக வாழ முடியுங்க. ஸோ மெயினாக உலகத்தில் மனுஷங்களை வெறுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்களுடைய கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச வரையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச சில விஷயங்களை, நல்ல விஷயங்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச உங்களோட கைமாறுகளை கண்டிப்பாக செய்யுங்க.
ஸோ இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக அவங்க வந்துட்டு உலகத்தை வந்து வெறுக்க மாட்டாங்க, மக்களை முக்கியமாக வெறுக்க மாட்டாங்க. ஸோ மனிதர்களாலே இப்படி தான் அப்படின்ற மாதிரி இல்லாமல் மனுஷங்களே நல்லவங்க இருக்கிறாங்க அப்படின்ற உணர்தலை முடிஞ்ச வரையும் நம்ம மற்றவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணுங்க. ஸோ இதுதான் நான் மெயினாக உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ மறக்காமல் இந்த பதிவு பிடிச்சதுன்னா ஒரு லைக் அண்ட் கண்டிப்பாக இன்னொன்று ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச வரையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. ஓகேங்களா? ஸோ இது மாதிரி வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. And thank you for வாட்சிங். நான் உங்கள் மஞ்சு.